வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. நான் உங்கள் கேரளா குரு ஜோதிடர் எம்ஆர்கே குரு ஜோதிடர். நம்ம இந்த பதிவுல பார்க்க போறது என்னன்னா, குரு கேதுவோட இணைந்தோ செவ்வாய் கேதுவின் நட்சத்திரத்தில் நின்றோ, அதாவது செவ்வாய் கேதுவின் நட்சத்திரம் என்றால் அஸ்வினி, மகம், மூலம் இந்த மாதிரி நட்சத்திரத்துல செவ்வாய் நின்றோ, குரு கேது இணைவோ, கேது குருவின் நட்சத்திரத்தில் நின்றாலோ நாம் திருச்செந்தூர் தரிசனம் செய்யலாமா? அப்போ திருச்செந்தூர் தரிசனம் செய்யும் பொழுது அந்த தரிசனம் நமக்கு எப்படி இருக்கும், அதனுடைய பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இப்போ என்னுடைய அனுபவத்துல எங்கிட்ட நிறைய பேர் பார்த்த ஜாதகத்தில் கிடைத்த அனுபவமும் வைத்து உங்களிடம் நான் அந்த தருணத்தை பகிர்ந்துக்கிறேன். அப்போ சிலர் என்கிட்ட சொன்ன பதில், நான் இந்த விஷயத்தை கேட்குறப்போ தனுசுல மூலத்துல செவ்வாய் இருக்காரு, அப்போ தனுசு ராசியும் கூட, நீங்க திருச்செந்தூர் எத்தனை தடவை போயிட்டு வந்தீங்கன்னு கேட்குறேன். ஆஹ் அவர் வந்து நான் ஒரு ஒரு ஏழு எட்டு தடவை போயிட்டு வந்திருக்கேங்க சார் அப்படின்னாரு. ஓ நல்லது, பிரச்சனை இல்லை. ஆனா திருச்செந்தூர் போயிட்டு வந்த போல உங்களுக்கு ஒரு முன்னேற்ற குறைவு இருக்குமே அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார் அனுபவத்துல, ஆமாங்க நானும் அதை வந்து இடையில கொஞ்சம் உணர்ந்தேன், ஆனா நமக்கு அந்த விஷயமா இருக்குமா அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனா நீங்க கரெக்டா திருச்செந்தூர்னு மென்ஷன் பண்ணி கேட்கிறப்ப தான் எனக்கு அது புரிஞ்சுது. ஏன்னா இந்த தடவை திருச்செந்தூர் போறப்ப கூட என் வாகனம் இடையில வச்சு பழுதாயிருச்சு. வந்ததும் அந்த வாகன செலவு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு பக்கத்தால் ஆயிருச்சு. அப்போ உடனே ஒன்றரை லட்சம் ரூபாய் கடன் ஆயிட்டேன் அப்படின்னாரு. அப்போ அதே மாதிரி ஒரு பத்து இருபது ஜாதகங்களுக்கு மேல உள்ள கஸ்டமர்கிட்ட நம்ம அந்த தொடர்பை கேட்டோம். குரு கேது தொடர்பு, செவ்வாய் மூல நட்சத்திரத்தில் கேது நட்சத்திரத்தில் நிற்கும் தொடர்பு, அதே போல குரு கேது நட்சத்திரத்தில் நின்று அந்த குரு கேதுவிற்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறையும் பொழுது வரக்கூடிய பிரச்சனை, இவங்க எல்லாமே திருச்செந்தூர் போயிட்டு வரும்போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு இழப்பு வருது. அப்போ அது திருச்செந்தூருடைய இழப்பா இல்லை இவங்க ஜாதகத்துடைய இழப்பானா, ஜாதகருக்கு அந்த இடம் அவ்வளவு சரியில்லை அப்படிங்கிற ஒரு இழப்பை தவிர திருச்செந்தூர்ல ஒரு குறையும் இல்லை. திருச்செந்தூர் ஆண்டவன் எல்லாருக்கும் வருமானத்தை தரக்கூடியவர், வளத்தை தரக்கூடியவர், வாழ்க்கையை தரக்கூடியவர். அது அவரவர் நம்பிக்கையை பொறுத்து செயல்படும். அப்போ நமக்கு இந்த நட்சத்திரம் இப்படி இருக்கும் பொழுது, அதாவது மூல நட்சத்திரத்தில் செவ்வாய் நிற்கும் பொழுதோ, செவ்வாய் நட்சத்திரத்தில் கேது நிற்கும் பொழுதோ, குருவின் நட்சத்திரத்தில் கேது நிற்கும் பொழுதோ, குரு கேது இணைவு இருக்கும் பொழுதோ, நாம் முதலில் திருச்செந்தூர் செல்லும் பொழுது வெள் எருக்கம் வேர் விநாயகர், வெள் எருக்கம் வேர் விநாயகர் கையில் வைத்து கொண்டோ, அதாவது வெள்ளை இருக்க வேர்ல ஒரு விநாயகர் கையில் வச்சுட்டு, இல்லையா வெள்ளை எருக்கம் வேர் கையில் வைத்துக்கொண்டு நாம் சென்று வழிபாடு நடத்தி வரும் பொழுது நமக்கு கடனை மீட்கக்கூடிய சக்தி வருகிறது. நான் இதை பரிகாரமா சொல்லி அவங்க வந்து அந்த மாதிரி செஞ்சு கும்பிட்டுட்டு வந்து, அதாவது ஒரு குறைந்தபட்ச க குறைஞ்சபட்ச கடனை தீர்த்து இருக்கிறார்கள். அப்போ இந்த அமைப்புகளை பயன்படுத்துமாறு, பயன்படுத்தினால் நன்மை கிடைக்கும். பொதுவா நம்ம வந்து இந்த கேதுவின் நட்சத்திரத்தில் செவ்வாய் நிற்கும் பொழுது, குரு நிற்கும் பொழுது, குருவின் நட்சத்திரத்தில் கேது நிற்கும் பொழுது, குரு கேது இணைவு, குரு கேது இணைவுனாவே அதீத பணம் அதீத கடன், அதீத பணம் அதீத கடன். அப்போ அது அதீத கடன் வர்றது ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தாலோ, இல்ல கேது சுக்கிரன் வீட்டிலிருந்து குரு ஒன்னு அஞ்சு ஒன்பது பார்வை பார்த்தாலோ, அந்த குரு அதே போல கேதுவுக்கு நமக்கு ஒன்னு ஐந்து ஒன்பதிலோ ஆறு எட்டு பன்னெண்டிலோ மறைந்தாலோ நமக்கு கடன் வரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. கடன் வரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. அப்போ அந்த கடனை நம்ம தவிர்க்கக்கூடிய சூழ்நிலையும் திருச்செந்தூரோ பழனியோ சென்று வழிபட்டு வரும் பொழுதும் இந்த வெள்ளெருக்கம் வேர் கையில் வைத்து செல்வதும் வெள்ளெருக்க கணபதி கையில் வைத்து செல்வதும் அவர்களுக்கு வெற்றியை தருகிறது. அப்போ இந்த பதிவு உங்களோட பகிர்ந்துகிட்டு, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.